Siddhalaya நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஆஃப் நீ ஜாயின்னு சொல்லக்கூடிய முட்டு வலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சித்த மருத்துவத்தில் வந்து அழல் கீழ்வாய்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அழல் கீழ்வாய்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முட்டில் இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சையானது தேஞ்சு வலி, வீக்கம், அந்த முட்டியை மடக்கி நீட்ட சிரமப்படுறது தான் வந்து நம்ம வந்து அழல் கீழ்வாய்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதன்மையான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் தான். ஏஜ் ரிலேட்டட் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது வயதாகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த எலும்பு திண்மை, அந்த எலும்பு படிப்படியாக தேய்ந்து இந்த மாதிரி ஏற்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரம்பரை, அதாவது தாத்தா அப்பா அவங்களுக்குலாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் வந்து வரலாம். இது வந்து எல்லாருக்கும் இருக்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான வெயிட் இருந்துச்சுன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபுல் வெயிட்டையுமே வந்து தாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜாயின் தான். ஸோ அதனால ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பிட்டேட்டிவ் மூவ்மெண்ட், அதாவது அந்த முட்டியை அடிக்கடி மடக்கி நீட்டக்கூடிய அந்த மாதிரி எதுவும் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தென் வந்து முன்னாடி எப்போவோ அடிபட்டுச்சு, அதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனை தொடர்ந்து வந்து நமக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். இது இல்லாமல் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுனால நமக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட பெத்தோஃபிசியாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட மெக்கானிசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு எலும்புகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடோட அளவு குறைஞ்சி அந்த எலும்பு மஞ்சை படிப்படியாக தேய ஆரம்பிக்குது. அது தேய ஆரம்பிக்கிறத தொடர்ந்து அது ரெண்டுக்கும் இடையில இருக்க இடைவெளி, அதாவது ஸ்பேஸ் வந்து குறையுது. அந்த ஸ்பேஸ் குறையிறது மூலமாக அந்த ரெண்டு எலும்புகளும் உரசுறதுனால ஒரு சவுண்ட் வந்து அங்கே ஏற்படுது. அந்த சவுண்டை தொடர்ந்து வலியும் அவங்களுக்கு இருக்குது, வீக்கமும் இருக்குது. இதுதான் வந்து தென் வந்து இதில் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேஜராக பார்த்தோம்னா பெயின் தான். ஃபஸ்ட்டு ஒரு முட்டியில் வலி வரும். அந்த ஒரு முட்டியில் வலி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த முட்டியை யூஸ் பண்ணாமல் அட்ஜசண்ட்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முட்டியை யூஸ் பண்ணுறதுனால இந்த கால்லையும் அந்த வலி வந்து வர ஆரம்பிக்கும். இந்த கால்லையும் அந்த எலும்பு தேய்மானன்றது வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டு கால்லையுமே வந்து நமக்கு வலி வர ஆரம்பிச்சிரும். வலியை தொடர்ந்து வீக்கம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து இல்லாமலும் இருக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டியை மடக்கவோ நீட்டவோ ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப நேரம் அவங்களால நிற்க முடியாது, இல்லை ஸ்டெப்ஸ் ஏற முடியாது. அந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா தாங்க முடியாத அளவு வலி வந்து அவங்களுக்கு வர தொடங்கும். மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். அந்த ஸ்டிஃப்னஸ் நீங்கள் காலைல எழுந்த உடனே ரொம்ப ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு நீ ஜாயிண்ட்டும் எந்த சைடு அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த சைடு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த ஸ்டிஃப்னஸ் படிப்படியாக நீங்கள் எழுந்து நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் முட்டியை மடக்கி நீட்டும் போது கிராக்லிங் ஆர் கிரைடிங் சவுண்டு வந்து அதில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபைனலாக இதை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணாமலே விட்டீங்கன்னா ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னா பெண்டாகி வளைஞ்ச மாதிரி ஆயிரும். இதை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மருத்துவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற Siddhalaya 31/2 Flowers Road, Arumbakkam, Chennai 106 என்ற முகவரிக்கு நேரில் வரலாம்.